ஸ்ரீ தர்ம சாஸ்தா திருக்கோவில் மண்டலாபிஷேகம் பூர்த்தி விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் முப்பது வெட்டி கிராமம் செய்யார் பைபாஸ் சாலையில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ தர்ம சாஸ்தா திருக்கோவிலின் மண்டலாபிஷேகம் பூர்த்தி விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ரவி, மூர்த்தி, பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக முப்பது வெட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சீனிவாசன், இந்து முன்னணி மாவட்ட பொறுப்பாளர் ஏ எஸ் வி ராஜேஷ், பாஜக கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜய் லோகேஷ் மற்றும் பாபு, வினோத், செந்தில்நாதன், நவீன், மார்க்கபந்து அகத்தியர் அறக்கட்டளை தலைவர் இளங்கோ, ஸ்ரீ கங்கை அம்மன் மணிகண்ட பக்த சபா அறக்கட்டளை மற்றும் அன்னதான குழுவினர் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து தர்மசாஸ்தாவின் சிலைக்கு விக்னேஸ்வரர் பூஜை, மகா ஹோமம், மகா அபிஷேகம், சங்காபிஷேகம் உள்ளிட்ட அபிஷேகங்கள் செய்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஊர் பொதுமக்கள், முப்பது வெட்டி இளைஞர்கள், ஐயப்ப பக்தர்கள் என அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.